தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுகவில் இணைகின்றார், திமுக அதிர்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். விடுதலை சிறுத்தை கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா சமீபத்தில் இடைநீக்கம் செய்யப்பட்டார். திமுகவுக்கு எதிரான கருத்துக்களை விஜய் நடத்திய விஜயை அழைத்து வந்து நடத்திய ஒரு நிகழ்ச்சியில் ஆதவ் அர்ஜுனா தெரிவித்த காரணத்தினால் திமுக கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக ஆதவ் அர்ஜுனா அவர்களை விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் ஆறு மாத காலத்திற்கு இடைநீக்கம் செய்தார். இந்த சூழ்நிலையில் தொடர்ந்து திமுகவிற்கு எதிராக கருத்துக்களை தெரிவித்து வருவதால் ஆறு மாதம் கழித்து அவரை மீண்டும் கட்சியில் சேர்ப்பதா வேண்டாமா என்று யோசிக்க வைக்கிறது என்று திருமாவளவன் கூறினார். இந்த சூழ்நிலையில் நேற்றைய தினம் அதிமுக பொதுக்குழு கூடியது. நேற்றைய தினமே விசிகாவிலிருந்து விலகுவதாக ஆதவ் அர்ஜுனா அறிவித்துவிட்டார். இதற்கு காரணம் அதிமுகவுடன் ஏற்பட்ட ரகசிய ஒப்பந்தம் என்று கூறப்படுகிறது. அதாவது ஆதவ் அர்ஜுனாவுக்கு கட்சி சார்பற்ற முறையில் அனைத்து கட்சிகளிலும் அவருக்கு நண்பர்கள் உண்டு. திமுக, அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி என்று பலதரப்பிலும் அவருக்கு நண்பர்கள் உண்டு. அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய மகன் மிதுன் அவர்களிடமும் சி வி சண்முகம் அவர்களிடமும் ஆதவ் அர்ஜுனா மிகவும் நெருக்கமாக உள்ளார். ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பிரசாந்த் கிஷோரை அழைத்து வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் திமுகவிற்கு வியூகங்கள் அமைத்து கொடுத்தது தான் தான். அதன்படி தற்பொழுது பிரசாந்த் கிஷோரை அழைத்து அதிமுகவுக்கு வியூகங்கள் அமைத்து கொடுக்க தயாராக இருப்பதாகவும், அதிமுக மெகா கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்கும் பொழுது தான் அனைத்து தொகுதிகளிலும் பிரச்சாரம் செய்ய தயாராக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இதற்கு அதிமுக ஒப்புதல் அளித்துள்ளதாக கூறப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் அதிமுகவில் ஆதவ் அர்ஜுனா விரைவில் இணைவார் என்றும் IT wing பொறுப்பு அவருக்கு ஒப்படைக்கப்படும் என்றும் கூறப்படுகிறது. இன்றைய தினம் மார்கழி பிறந்துவிட்ட காரணத்தினால் தை மாதம் பிறந்த பிறகு ஆதவ் அர்ஜுனா அதிமுகவில் இணைகிறார். ஆதவ் அர்ஜுனா அதிமுகவில் இணையப் போகும் செய்தி திமுகவுக்கு ஒரு மாபெரும் அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.